Hi எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். நான் தான் உங்க பவித்ரா பேசுறேன். ஆக்சுவலாக இப்போ வந்து நான் மலர்னு சொல்லுவா, இல்லை பவித்ரான்னு சொல்லுவா, இல்லை அபின்னு சொல்லுவான்னு எனக்கே ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கு. ஏன்னா நீங்க பவித்ராவை தாண்டி நிறைய இடங்கள்ல வந்து என்னோட கேரக்டராக தான் என்னை நீங்க பார்த்துருக்கீங்க. ஸோ என் கெரியர் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா, கூட்டத்தில் எல்லார் மாதிரியும் நானும் ஒரு ஆளாக நின்றுட்டு இருந்தேன். இப்போ எங்கே போனாலும் என் கேரக்டர் நேம் சொல்லி என்னை அப்ரிஷியேட் பண்ணும்போது, எனக்கான அந்த லவ் கொடுக்கும்போது நிஜமாவே எனக்கு அது ரொம்ப லைக் ஓவர்வெல்ம்டாக நான் ஃபீல் பண்ணுறேன். டென் இயர்ஸ் நம்ம வந்து இந்த இந்த கெரியரில் இருந்துட்டோம், நம்ம ஏதோ நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம், அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு டவுட் வந்து நமக்குள்ளேயே இருக்கும்ல. அப்படி இருக்கும் போது தான் எனக்கு பிபி அப்படிங்கிற ஒரு ஆஃபர் வந்தது. எப்போவுமே நான் எப்படின்னா, எனக்கு எந்த ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ அது நான் வேண்டான்னு சொல்லாமல் நான் எடுத்துக்கணும்னு தான் எப்போவுமே யோசிப்பேன். நெக்ஸ்ட் இப்போ வந்து நம்ம ஃபேமிலி பற்றி உங்ககிட்ட சொல்கிறேன். ஆல்ரெடி நான் ஒரு மினி பிக் பாஸ் வீட்டில் தாங்க இருக்கேன். தம்பி ரெட்டு போட்டால் மட்டும் பத்தாதுப்பா, அதுக்கு ஃபாலோவும் போடணும்.
நான் இங்கே ஃபாலோ போகிறது இருக்கட்டும், நீ எங்கள் கேமில் யாரையும் ஃபாலோ பண்ணாமல் இரு.
நான் ரெடி தான் வரவா அண்ணன், நான் இறங்கி வரவா.
நல்லா ரெடியாகு. பிக் பாஸ்ல நிறைய டாஸ்க் தருவாங்க.
எங்கள் வீட்டில் பாட்டி, என்னோட அம்மா, என் சித்தி, என் என் தம்பி, குட்டி தம்பி ஒருத்தர் இருக்கான், சித்தி பையன். ஸோ இத்தனை பேர் இருக்கும்போது ஒவ்வொரு ஜென்ரேஷன் கேப் இருக்கும். அவங்களோட தாட்ஸ் வேற மாதிரி இருக்கும், என் தாட்ஸ் வேற மாதிரி இருக்கும். இவங்க எல்லாரையுமே நம்ம வந்து ஓகே இது இதுக்கு ஓகே சொல்லுங்க, இது வேண்டாம்னு சொல்லுங்க அப்படின்னு அவங்கள நம்ம காம்பன்சேட் பண்றதுக்கே ஒரு டைம் எடுக்கும். அதனால கொஞ்சம் எனக்கு பிபி வீட்டில் ஹேண்டில் பண்றது ஈஸியா இருக்குன்னு கூட நான் நினைக்கிறேன். எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் பயங்கரமா லவ் பண்ணுவாங்க, லவ் டார்ச்சர்னு கூட சொல்லலாம். எல்லாருமே என்னடா இவ்வளோ பாசம் காட்டுறாங்களே, இவங்க கிட்ட போய் நம்ம எப்படி போய் சொல்ல முடியும் அப்படின்ற ஒரு தாட் நமக்குள்ளேயே வந்துடும். ஏன்னா அவங்க அவ்வளோ இன்னசென்ட், அவ்வளோ ஒரு மாதிரி எங்களை பார்த்து பார்த்து வளர்த்துருக்காங்க சின்ன வயசுல இருந்தே. அதனாலேயே எனக்கு வந்து அவங்கள தாண்டி எனக்கு எதுவுமே இல்லை. இப்போ நான் குட்டி பிக் பாஸ் வீட்ல இருந்து பெரிய பிக் பாஸ் வீட்டுக்கு போக போறேன். ஸோ தினம் தினம் உங்க வீட்டுக்கு நான் அபியா வந்திருக்கேன், மலரா வந்திருக்கேன், இப்போ தினம் தினம் பவித்ராவா வர போறேன். ஸோ நானுமே ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன். என்னோட கேரக்டர்ஸ்க்கு நீங்க கொடுத்த அதே லவ் அண்ட் அதே கேர் பவித்ராக்கும் கொடுப்பீங்கன்னு நான் நிறைய நம்பியிருக்கேன். So thank you and love you all.